நேற்று ஈவினிங் சென்னை சாய்ராம் காலேஜில் thuglife படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சுங்க. அதை தொடர்ந்து இந்த படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாமே ரொம்ப டேஸுக்கு முன்னாலேயே முடிஞ்சிருந்தாலுமே கூட ஏன் இந்த படத்தை ஜூன் வரைக்கும் தள்ளி போட்டாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். KS ரவிக்குமாரோட டைரக்ஷனில் 2002 kamalhaasan, Simran, அதுக்கப்புறம் ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சு சூப்பர் ஹிட்டான ஒரு காமெடி படம் தான் பஞ்சதந்திரம் திரைப்படம். இன்றைக்கும் இந்த மாதிரி ஒரு காமெடி படம் வந்துராதா அப்படின்னு ரசிகர்கள் நினைக்கிற அளவுக்கு நம்மளை வயிறு குலுங்க சிரிக்க வச்ச ஒரு படம் தாங்க இந்த படம். அதுலேயும் ரீசெண்டாக இந்த படத்தை பற்றி நடிகர் ஜெயராமன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாருங்க. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரீசெண்டாக அவர் ஒரு ஆர்மி மேனை மீட் பண்ணியிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட 16லேருந்து 18 மணி நேரம் பார்டரில் ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு ஏரியாவில் நம்ம நாட்டுக்காக ப்ரொடெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீ டைமில் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தன்னோட மொபைலில் இந்த பஞ்சதந்திரம் படத்தை தான் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காருங்க. அவ்வளோ தூரம் மக்கள் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இந்த படம் இன்றைக்கும் இருக்குது அப்படின்னா அது மிகையாகாதுங்க. ஸோ இந்த சூப்பர் ஹிட் படம் ரிலீஸ் ஆன டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 20. அதுக்கப்புறம் 2008 kamalhaasan ஃபர்ஸ்ட் டைம் 10 டிஃப்ரெண்ட்டான கெட்டப்பில் தோன்றி ஒரு ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கு ஒரு தமிழ் சினிமாவை எடுத்து கமலுக்கு நிகர் அவர் மட்டும்தான் அப்படின்னு திரும்பவும் ஒரு தடவை இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணியிருந்தாருங்க. ஒரு ஹீரோ 10 டிஃப்ரெண்ட் கெட்டப்பில் வர்றது அப்படிங்கிறதே கஷ்டமான விஷயங்க. ஆனால் ஒரு ஹீரோ 10 டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில், அதுலேயும் 10 டிஃப்ரெண்ட்டான பாடி லாங்குவேஜ், அதுக்கப்புறம் அதோட டப்பிங் அப்படின்னு யோசிச்சா இன்றைக்குமே அது ஒரு பிரமிப்பாக கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. அதே மாதிரி இந்த தசாவதாரம் ரிலீஸ் ஆன டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 13, 2008. பொதுவாக ஜென்ரேஷன் மாற மாற ஆடியன்ஸோட ரசனையிலையுமே மாற்றம் ஏற்படுறது தவிர்க்க முடியாதுங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில ஓல்டு ஜென்ரேஷன்ஸ் ஆக்டர்ஸை காலத்தால் மறக்கப்படுறது அப்படிங்கிறது சகஜமான விஷயங்க. அப்படி உலகநாயகன் kamalhaasan தொடர் தோல்விகளால் அவதிப்பட்டுட்டு வரும்போது அவரோட கெரியரே இனி முடிஞ்சிருச்சு அப்படின்னு நிறைய பேச்சுகள் எழ தொடங்குச்சுங்க. ஆனால் அவரை இந்த ஜென்ரேஷன் ஆடியன்ஸுக்கு கமல்னா யார் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு அவரோட ஆஸ்தான தீவிர ரசிகரான அவரோட படங்களை மட்டுமே பார்த்து ஒரு லீடிங் டைரக்டராக இன்னைக்கு இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜோட மேஜிக்கில் உருவான ஒரு படம் தான் விக்ரம் திரைப்படம். இந்த படம் தான் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட்டையே ஏற்படுத்தி கொடுத்த திரைப்படம்னா அது மிகையாகாதுங்க. இந்த விக்ரம் திரைப்படம் ரிலீஸ் ஆன டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2022 வருஷம் ஜூன் 3ஆம் தேதி. 65 வருஷமா தமிழ் சினிமாவில் 230க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருந்தாலுமே கூட நான் மேலே சொன்ன 3 திரைப்படமே கமலஹாசனுக்கு ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டான படங்களுங்க. அந்த வரிசையில் தான் இந்த thuglife படமே பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல், அதுக்கப்புறம் மணிரத்னத்தோட மெட்ராஸ் டாக்கீஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிற இந்த படம் ஜூனில் ரிலீஸ் ஆகி இதுவும் சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷனில் தான் ஒரு சென்டிமெண்டலாக அவங்க ஜூனில் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுதுங்க. பொதுவாக kamalhaasan ஒரு நாத்திகவாதிங்க. அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ கடவுளையே நம்பாதவர் இந்த மாதிரி ராசி சென்டிமெண்டெல்லாம் பார்க்கறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. அப்படி இருந்தும் கூட maniratnam அப்படிங்கிற இருக்கிறதுனால தான் இந்த சென்டிமெண்டெல்லாம் பார்த்து தான் ஜூனில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தாங்க எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் thuglife படத்தை எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு kamalhaasan படங்களில் எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.